வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த சமீபத்தில் நான் வந்து மின்சார கலவாடலை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு இப்போ இடையில வந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வந்து கண்டனம் தெரிவித்து அதை ஒரு இடையில பதிவிட்டிருந்தார். மின்சார கொள்ளைகள் நிறைய நடக்குது, இதனால் மக்கள் வந்து பாதிக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி நியூஸ் பார்த்திங்கன்னா அமைச்சர் சிவசங்கர் செந்தில் பாலாஜியை விட்டுட்டு இப்போ, ஏன்னா போன திருப்ப நான் பதிவு போடும்போது வேறு அமைச்சர் பேரை சொல்லிட்டேன். ஏன்னா எப்போ எல்லா அமைச்சரும் சாப்பிடணும்ல, ஒரு அமைச்சர் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் பத்தாதுல்ல. அப்படிங்கும்போது எல்லா அமைச்சரும் கவனிக்கணும். அந்த வழியில் அமைச்சர் வந்து இப்போ சிவசங்கர் வந்திருக்காரு. அவர் முழுக்க மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. அதாவது மின்சாரம் எந்த விதத்துலேயும் கூட்டலை, அந்த 100 யூனிட் இருக்குன்னு. ஐயா, தென்காசி மாவட்டம் சிவகிரி வட்டத்தில் என் ஊர் இருக்குது. நான் பொய் சொன்னாலும் என்கிட்ட பில்லு இருக்குது, என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து இந்த மக்களை ஏமாத்துகிற, இந்த எலெக்ஷன் வர்றதுனால நீங்கள் மக்களை ஏமாற்ற வேண்டாம். தயவு செய்து என்ன பூசணிக்காவை நீங்கள் சோத்தில் மறைக்கிறதுக்கு தயவு செய்து ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா நானே என் வீட்டில் வந்து 100 ரூபாய்க்கு மேலே பில்லு வராது. இன்றைக்கி நான் 600 ரூபா 550 ரூபா பில்லு கட்டுதேன். அப்போ நான் இதை யார்கிட்ட போய் கேட்கட்டும்? அது இபி ஆஃபீஸில் சொன்னால் அவங்க கரெக்டான ஆன்சர் கொடுக்க மாட்டாங்க. கேட்டால் மேலே இடத்துலேருந்து உத்தரவுன்னு சொல்கிறாங்க. அந்த உத்தரவை நீங்கள் ஏன் வெளிப்படையாக வெள்ளை அறிக்கை யாரும் வெளியிடலை? ஏன்னா நீங்கள் அண்டர் the டேபிளை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க இப்போ. ஏன்னா நேர் வழியில் சம்பாதிக்கக்கூடாது, பின் வழியை சம்பாதிக்கிங்க நீங்கள். இதுக்கு நீங்கள் வேறு தொழில் ஏதாவது செஞ்சுக்கிட்டு போகலாம். வணக்கம்.